Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மிசோரி அப்படிங்கிற ஒரு பகுதியில் 6 வயது சிறுவன் தன்னோட வீட்டிலேருந்து வெளியில் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் ஓட்டிட்டு விளையாடிட்டு இருந்திருக்கான். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோழி குஞ்சு அந்த வழியில் அந்த ரோட்டில் வந்திருக்கு. ஸோ அந்த கோழி குஞ்சு மேலே தெரியாமல் தன்னோட சைக்கிள் டயரை ஏற்றின உடனே அந்த கோழி குஞ்சு பயங்கரமாக கத்தி அப்படியே அமைதியாக இருக்குது. ஸோ உடனடியாக அந்த கோழி குஞ்சை கையில் தூக்கிட்டு அந்த 6 வயது சிறுவன் அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் காட்டியிருக்கான். ஸோ காட்டும் போது அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த கோழி குஞ்சு இறந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. பட் பையனுக்கு சொன்னால் அவன் ரொம்ப கவலைப்படுவான் அப்படின்னு சொல்லி, இல்லைப்பா அதுக்கு ரொம்ப வலிக்குது, அதனால தான் எந்த சத்தமும் போடாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வலிக்குதே அப்படின்னு சொல்லி அந்த பையன் செஞ்ச ஒரு விஷயம் உண்மையிலேயே ரொம்ப புல்லரிக்க வச்ச ஒரு விஷயமா இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவன் சேர்த்து வச்ச அந்த பாக்கெட் மணி தன்னோட ஸ்கூல் பேக்லேருந்து ஒரு 10 ரூபாய் எடுத்துட்டு அந்த கோழி குஞ்சை ஒரு கையிலையும் தன்னோட அந்த பாக்கெட் மணி ஒரு 10 ரூபாய் அந்த கையிலையும் எடுத்துட்டு போய் பக்கத்தில் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளினிக்கு எடுத்துட்டு போய் அங்கே இருந்த ஒரு சிஸ்டர் கிட்ட காட்டியிருக்காங்க. ஸோ சிஸ்டர் பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்ட உடனே, இந்த மாதிரி என்னோட சைக்கிள் டயரை கோழி குஞ்சு மேலே ஏற்றிட்டு அதுக்கு ரொம்ப வலிக்குது போல, தயவு செஞ்சு சிகிச்சை பாருங்கன்னு சொல்லி அந்த கையில இருந்த காசை வந்து மழலைத்தனம் மாறாம அவனோட பேச்சில் வந்து அந்த காசையும் எடுத்துட்டு போய் கொடுத்தோடனே சிஸ்டர் வந்து கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த புகைப்படமும் எடுத்திருக்காங்க. அது இணையதளத்துல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து கடவுளோட ஒப்பிடுவாங்க. அவங்களுக்கு கோபம், பொறாமை, போட்டி இது எதுவுமே தெரியாது. கருணை உள்ளம் மட்டும்தான் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கேட்கும்போது நம்ம குழந்தைகளை வீட்டில் பார்க்கும்போது கூட நம்மளுக்கு சில டைம் வந்து தோணும், சரி நம்மளும் அந்த குழந்தைத்தனம் மாறாம அப்படியே இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்கும் இல்லைங்க. வளர வளர நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுப்போம். அதோடு சேர்ந்து இந்த கோபம், போட்டி, பொறாமை அந்த மாதிரியான விஷயங்கள் கற்றுக்கும் போது ச்சே இப்போ இந்த குழந்தைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.